வணக்கம். இன்னைக்கு பேச போற டாபிக் வந்து என்னன்னா, அதாவது ரன்னர் இருப்பாங்கல்ல ட்வின் ஃப்ளேம்ல, அவங்களுடைய உள்தன்மையும் வெளித்தன்மையும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து வெளியே வந்து அவங்க ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அதாவது அப்படியே ஆப்போசிட்டாக வந்து இருப்பாங்க. இதான் இதிலோட முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியே வந்து பேசாமே இருப்பாங்க, ஆனால் உள்ளே வந்து தினமும் வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சில நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கூலாக ஒன்றுமே நடக்காத மாதிரி பிஹேவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் சில நேரம் ரொம்ப ரூடாக வந்து பிஹேவ் பண்ணுறது. ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லா எமோஷன்ஸும் இருக்கும். இப்போ வந்து ஃபெமினைனை பொறுத்தவரை வந்து எமோஷன்ஸை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளிப்படுத்துவாங்க அவங்களுக்கு. ஸோ வெளிப்படுத்தும் போது அதை வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. இவங்க வந்து அதுக்கு சில நேரத்துக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இவங்க சொல்லும் போது இவங்க ரொம்ப கூலாக ஒன்றுமே நடக்காத மாதிரி பிஹேவ் பண்ணுறது. அப்புறம் இவங்க எதாவது சொன்னாங்கன்னா அவங்க ரூடாக வந்து பிஹேவ் பண்ணுறது. இப்படி வந்து மாற்றி மாற்றி இருக்கும் வெளியில பார்க்குறதுக்கு. பட் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது எமோஷன்ஸ் வந்து ரொம்ப லெவல் இருக்கும். ஸோ அதை வந்து இவங்க வந்து மறைக்கிறதுக்காண்டி தான் வந்து இப்படி பண்ணுவாங்க. அப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னா I don't care, எனக்கு இது எனக்கு நான் கேர் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள வந்து என்ன நினைப்பாங்கன்னா நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் இதை அப்படிங்கிற மாதிரி. அதான் என்ன சொல்றேன்னா ஆப்போசிட்டாவே எல்லாமே வந்து நினைப்பாங்க. வெளியே வந்து என்ன பண்றதுன்னா வேற உறவுகள் வந்து நம்ம எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளியே வந்து ப்ரொஜெக்ட் காட்டுறது உங்களுக்கு. ஸோ உள்தன்மையில் வந்து இவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா மறக்க முயற்சி பண்ணும். அதாவது ரொம்ப லெவல் வந்து இது பண்ணிட்டு மறக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வேற உறவுகளுக்கு வந்து தாவனா இது மறந்துருமா அப்படிங்கிறதும் அவங்க வந்து தாட் எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய முக்கியமான ஒரு நேச்சரா வந்து இருக்கும். இப்படிதான் வந்து மாறி மாறி வந்து இருக்கும் ரன்னர்ல இருக்கும் போது உங்களுக்கு. ஸோ இவங்க வந்து ரெண்டு இது இப்பவுமே தெரியுது எதிர்மறை சக்திகள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு என்னன்னா ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த ஈர்ப்பு இருக்கிறது. அந்த அளவு எவ்வளவுத்துக்கு வந்து இதுல ஈர்ப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு பயமும் அவங்ககிட்ட வந்து கலந்துருக்கும், சரிங்களா? ஸோ இது ரெண்டும் வரும்போதுதான் இந்த ரன்னருக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து போயிடுவாங்க. ரொம்ப கோபம் வரும், எமோஷ்னலும் ரொம்ப லெவல் வந்து பீக்குக்கு வந்து போகும். அதனாலதான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியாம ஓடிடுவாங்க. அப்போ ஓடுவது வந்து காதல் இல்லாததால் அல்ல. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்க ஓடுறாங்க அப்படின்னா காதல் இல்லை அப்படின்னு இல்லை, காதல் வந்து அதிகமாக இருப்பதனால் தான் வந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ரொம்ப லெவல் வந்து பீக்கை வந்து இவங்களால வந்து தாங்க முடியாது, சரிங்களா? அதான் வந்து முக்கியமான காரணமா இருக்கும். ஏன் வந்து இவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இந்த காதல்னால நம்ம மாறிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். அப்புறம் என்னன்னா ஈகோ ஐடென்டிட்டியில தான் அவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அந்த ஈகோ ஐடென்டிட்டி எல்லாமே கரைஞ்சு போயிருமோ நம்மகிட்ட இருந்து. ஏன்னா அதுல வந்து ரொம்ப லெவல் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அது ஒரு தனியா அவங்க ஒரு ஈகோ உலகம், நம்மளே இருந்திருப்போம், ஒரு ஈகோ உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா அந்த உண்மையான இதுலதான் வந்து வாழ முடியும், ஈகோல வந்து இருக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து எங்க நம்ம ஈகோ வந்து கரைஞ்சி நம்ம ஐடென்டிட்டி வந்து மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயப்படுவாங்க. அடுத்தது என்னன்னா, நம்ம கண்ட்ரோல் இழந்துருவோமோ, மோஸ்ட்லி வந்து அப்படிதான். அவங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷனல்ஸ் வந்து பீக்ல இருக்கும்போது எங்க நம்ம இவன்கிட்ட பேசணுமோ கண்ட்ரோல் இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க ரொம்ப. அப்புறம் பழைய காயங்கள் எல்லாம், ஏன்னா நம்ம மிரர் பண்ணிக்கிட்டே இருப்போம் அவங்கள. ஸோ பழைய காயங்கள் எல்லாமே வெளியே வந்துருமோ அப்படிங்கிற பயம். இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மிரர் பண்றதுனால இவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சு அது மூலமா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயம் வந்துரும். ஸோ அவங்களோட ஷேடோவை, அவங்களோட ட்ராமாவை, அவங்களோட பொய் ஐடென்டிட்டியே அவங்க பாக்குறாப்புல வந்துடும். இப்போ இதே இது வந்து ஃபெமினைனும் இருக்கலாம், ஆனா மோஸ்ட்லி வந்து ரன்னர் வந்து நீங்க யாரா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஸ்குலின் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மேஸ்குலின் வந்து ரொம்ப லெவல் வந்து ஈகோ ஐடென்டிட்டியில தான் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஷேடோவே அவங்க பாக்குறதுக்கு வந்து பயப்படுவாங்க, அவங்களோட ட்ராமாவை வெளியே எடுக்கிறதுக்கே வந்து பயப்படுவாங்க. நம்மளுடைய பொய் ஐடென்டிட்டியே நம்மளே பார்க்கோம் சொல்லிட்டு, அதாவது ஏதோ சொல்லுவாங்கல்ல, கண்ணாடியில பார்த்து ஓன்னு சொல்லிட்டு பயப்படுவோம், அது நம்ம நான் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இது உள்தன்மையில வந்து நடக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து வேற வழி தெரியாது, சரிங்களா? வேற வழி தெரியணும்னா என்ன பண்ணுவாங்க, உடனே சைலன்ஸ்க்கு போயிடுவாங்க, நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த பிசிக்கலா வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுவாங்க, எமோஷ்னலா வந்து டிஸ்டன்ஸ் போயிடுவாங்க. இவங்களால இது மட்டும்தான் முடியும். ஏன் அப்படின்னா அந்த பயம் இருக்கிறதுனால. அந்த பயம் இருக்கிறதுனால இவங்களால வந்து சைலன்ஸ்குள்ளதான் வந்து போக முடியும், அவாய்ட் பண்ண முடியும் நம்மள. அப்புறம் பிசிக்கலா, அதுக்கப்புறம் எமோஷ்னலா வந்து இவங்க வந்து டிஸ்டன்ஸா வந்து போயிடுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து இன்னும் அவங்க தைரியமா வந்து வெளியே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து இவங்க டார்க் நைட் ஆஃப் சோல்ஸ்க்கு வந்து போயிடுவாங்க. அப்போ என்னன்னா அப்படின்னா, அதுக்குள்ள போகும்போதுதான் இவங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமா இல்லையே அப்படிங்கிற எல்லா தாட்ஸும் வந்து வெளியே வரும். அந்த டார்க் நைட் ஆஃப் சோல்ல இருக்கும்போது தான் இவங்க ரொம்ப ரொம்ப பெயின் அனுபவிப்பாங்க. நம்மளுக்கும் உண்டு அது. ஏன்னா செப்பரேஷன் ஃபேஸுக்கு போகும்போது ரெண்டு பேருக்குமே இந்த டார்க் நைட் ஆஃப் சோல் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப பெயின் இது பண்ணுவோம். ஸோ வாழ்க்கையில வந்து என்னடா என்ன இப்படிலாம் சந்தோஷமே இல்லையே, ஏதோ ஒரு வெறுமை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். ஸோ மீனிங்கே வந்து இல்லையே, நம்ம வாழ்றதுக்கான ஒரு அர்த்தமே இல்லையே, அவ்வளோ நாள் வாழ்ந்திருப்போம். ஆனால் இந்த டார்க் நைட் ஆஃப் சோல் வரும்போதெல்லாம் இதெல்லாம் தெரிய வரும். இதுக்கு என்ன, நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம வாழ்ந்திருக்கமே இவ்வளவு காலம், எம்டியா இருக்குதே நம்மளுக்கு. ஸோ ரெஸ்டே இல்லையே, ஏதோ போறோம் வரோம் வாழ்றோம் சம்பாதிக்கிறோம் இது பண்றோம், இந்த மாதிரி ஒரு நம்மளுக்காண்டி ஒரு இதுவுமே இல்லாம ரெஸ்டே இல்லாம நம்ம வந்து இருக்கமே அப்படிங்கிறது வரும். ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் உணர்ந்து அந்த வழி வர்றது வந்து பனிஷ்மெண்ட் அப்படின்னு நினைக்க கூடாது, சரிங்களா? இதுல வந்து ரொம்ப பெயினா இருக்கு பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது, இதுதான் வந்து டிவைன் கரெக்ஷன் பண்ணுது, நம்மளை வந்து கரெக்ட் பண்ணுது. ஸோ இது எப்ப நடக்கும்னா, இவங்க தனியா பிரிஞ்சு வந்துடுறாங்கல்ல, இவங்களுக்கு பயந்துகிட்டு இவங்க தனியா பிரிஞ்சு வரும்போது அவங்க வந்து டிட்டாச் எடுக்கும் போது நார்மலா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரன்னர் ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும் போது இந்த டார்க் நைட் ஆஃப் சோல்ஸ்க்கு போயிட்டு இவங்க பல விஷயங்கள் வந்து கத்துப்பாங்க, சரிங்களா? அப்போ டிஎஃப் வந்து சேஸ் பண்ணும் போது ரன்னர் என்ன ஆயிருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபியர் ட்ரிகர் மூமெண்ட்டுக்கு போயிருவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் ரிவர்ஸா இருக்கும், சரிங்களா? அதனாலதான் நீங்கள் துரத்த துரத்த சேஸ் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி ஓடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து டிட்டாச்சும் செல்ஃப் யூனியனும் வந்து நீங்க வரும்போது தான் அந்த உங்களுக்குள்ள நீ வரும்போது டிஎஃப்குள்ள வந்து வரும்போது டிட்டாச் எடுத்து நீங்க ரொம்ப ரொம்ப போயிட்டு அவங்கள வந்து துரத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. டிட்டாச் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த உங்களுக்குள்ள உள்ள யூனியன் எடுக்கும் போது தான் அவங்க வந்து அங்க ரிலாக்ஸா இருப்பாங்க. ஈகோவும் வந்து டவுன் ஆயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த ஹார்ட் சக்கரா வந்து அவேக்னிங் ஆகிரும். ஸோ அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து சயின்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த டார்க் நைட் சோல்ல இருந்து அவங்க வந்து வெளியே வந்துருவாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, டிஎஃப் வந்து அந்த அதை வந்து விடுவிக்கும் போதுதான் அந்த ஆப்போசிட் இது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகும், சரிங்களா? அது வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க, திரும்பி வரவே மாட்டாங்க. ஸோ அவங்க அந்த டைம்ல, அந்த ஓடுற டைம்ல அவங்க லெசன்ஸ் என்ன கத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, லவ் வந்து கண்ட்ரோல் செய்ய முடியாது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ட்ரூத்திலிருந்து ஓட முடியாது அப்படிங்கிறது கடைசியில போய் என்னதான் நீங்க ஓடினாலும் உண்மையிலிருந்து ஓட முடியாதுங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இந்த டிஎஃப் கனெக்ஷனை கட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீலிங்ஸை நம்ம ஹீல் பண்றதே வந்து இவங்க அவாய்ட் பண்ணாங்கன்னா பெயின் வந்து ஜாஸ்தி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஒரு கால ஓடிக்கிட்டே இருப்பாங்க இதுக்கு பயந்து பயந்துட்டு. அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த லெசன்ஸ் எல்லாமே இந்த டார்க் நைட் ஆஃப் சோல்ஸ் போயிட்டு இவங்க லெசன்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த லவ்வை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, இது வந்து அப்பாற்பட்டது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. உண்மையிலேருந்து என்னைக்குமே ஓட முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் வந்து இந்த கனெக்ஷனை கட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. ஹீல் பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு வலி இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரன்னர் ஓட்டம் அப்படியே நம்ம ஓடுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு டிலே ஆகுது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா ட்ரூத்தை வந்து டைரக்டா ஃபேஸ் பண்ணுவோம், அப்பதான் வந்து அது சுதந்திரம் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து கடைசியா வந்து அவங்க தெரியும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டாப் ஆயிடுவாங்க, அவங்க ஓட மாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க வந்து நம்ம என்ன நினச்சிக்குவோம்னா, நம்மளை விட்டு ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்போம். ஆக்சுவலாக கிடையாது. அவங்க வந்து டிஎஃப்ஓ விட்டு வந்து ஓட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எழும் உண்மையை பார்த்து தான் வந்து அவங்க வந்து ஓடுறாங்க. இதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். நம்ம நினச்சிக்குவோம், நம்ம ஐயோ நம்ம போனதுனால ஓட்டாங்களோ, நம்ம இது பண்ணாத அப்படி கிடையாது. அவங்களுக்கு எழுந்த வந்து உண்மையை பார்த்து அதை இவங்களால வந்து தாங்கிக்க முடியாத விஷயங்கள் பார்த்து அவங்கள் கண்ணாடியை பார்த்தே அவங்க பயப்படுறாங்க. அவங்கள பார்த்தே அவங்க வந்து பயப்படும் போது தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓடுவாங்க. இறுதியா வந்து அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, உண்மையை விட்டு வந்து எங்கேயுமே ஓட முடியாது, இந்த ஜேர்னியை வந்து கட் பண்ண முடியாது, இந்த லவ் வந்து சாதாரண லவ் கிடையாது அப்படிங்கிறத எல்லா விஷயமும் தெரிஞ்ச அப்புறமா ஓடுவது வந்து ஸ்டாப் ஆகும். சரிங்களா? Thank you.